நாளாந்தான் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற ஒரு குடும்பம் தான். நாங்கள் என்ன இளநீ வட்டி குடிச்சிட்டு இருக்கிறீர்கள் போல இருக்கு.
இப்போ குடிக்கலாம் பக்கையா.
ஓகே, ஏன் இன்றைக்கு போகலையா அந்த கடைக்கு?
இல்லை, காசு இல்லை.
காசு இல்லாத போகலையா? அதனால் ஏலாட்டி கூட நாளாந்த ஒரு 5 ரூபா 5 ரூபாய்க்கு சாமான வேண்டியிருந்தாலும் அதில் போய் இருந்து கடை போடுறேன்னு சொல்.
200 300 கிலோ வேணும்.
இல்லை, 200 300 வெத்தில போயிடும். ஆனால் 200 300 வெத்தில நான் ஒரே சாமான் வாங்கினோம்னா பலதால போயிடும்.
ஓ
ஐயா வேணும் பீடி.
வீடு
நீங்கள் பார்த்துருவீங்களா?
சரி.
நீங்கள் பார்த்துருவீங்க. முதலாளி என்ன இருக்கிறாரு பாருங்க. எப்படி இருக்கு ஐயா கடை எல்லாம் போட்டது? ஓகேயா இருக்கு உங்களுக்கு? உண்மையில சாமான்கள் வாங்க இல்லாத காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் பிரச்சனைகள் சிலது இருக்கின்றபடியாக நாங்கள் மற்ற ஒரு சாமானை வாங்கல. சும்மா ஓகே சாதாரணமாக விற்கிற சாமானே கொஞ்சம் கூடுதலாக வேண்டி இருக்கு. ஐயா கிட்ட வந்து தானும் சில நேரத்தில் இருக்க ஆரஞ்சு பழம் சாப்பிட போகிறோம் என்ன அது பிடிக்கும். ஆ இருக்கிற ஜோசரி அம்மா உண்மைக்குமே அவங்களுக்குமே மிகப்பெரிய நன்றி அம்மா. இப்படி ஒரு முன்னாள் போராளின்னு சொன்னதுக்கு அம்மா சரியா முறைக்கு கவலைப்பட சொல்லு. காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா கொடிகாமம் மிருசுவில் என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அதுவும் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னம், அதாவது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 4 நாள் 5 நாளைக்கு முன்னம் வந்து ஒரு முன்னாள் போராளி அண்ணா வந்து எடுத்திருந்தோம் வீடியோ. உண்மைக்குமே என்னென்னு சொல்கிற அந்த கடையை நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஒரு சின்ன ஒரு கொட்டில் கடை மாதிரி தான். அதுக்கு வந்து ஒரு 2000மோ 1000 ரூபா சாமான் வச்சு தான் வந்து தங்களோட குடும்பத்தை பார்க்குறார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவருக்கு கூட அந்த 4-5 பீஸு கிட்ட பட்டிருக்கு. தலையில் 2, அந்த கை காலில் எல்லாம் 1-2 கிட்ட பட்டிருக்கு. ஆனால் அவர் வந்து பெருசாக வந்து நடக்க மாட்டார். அப்போ ஊண்டுகோலாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சைக்கிள் இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து தன்னால் வந்து நடத்தி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயாக்குமே வந்து ஒரு கொஞ்சம் உதவி வந்திருக்கு கனடால இருந்து. அதே சமயம் வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து செய்கிறேன்னு சொல்லிச்சுன்னா ஆனால் அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறபடியாக செய்யலாமல் இருக்குது. அப்போ அதனால் வந்து நாங்களுமே டைமை வந்து வீணாக்கக்கூடாது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நாளாந்தான் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற ஒரு குடும்பம் தான். நாங்களுமே வெயிட் பண்ணிக்கொண்டு இன்னும் ஒரு உதவியை நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தோம்னா முதல் கொடுத்த உதவியை வந்து நாங்கள் இப்போ வந்து என்னென்னு சொல்கிறோம், அது கொஞ்சம் அவங்களுக்குமே நாங்கள் வேலையை கொடுத்து விட்டோம்னா ஈஸியாக இருக்க மாட்டேன் வாட்டியா. அப்போ நாங்கள் வந்து நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா இல்லையா அனுப்பிடா, அதான் ஒரு தொல்லையாக இருக்குது. ஓகே, அவங்களோட நாங்கள் கதைச்சிட்டு அவங்களுக்கு அந்த ஏற்ற உதவியை வந்து நாங்கள் கொண்டு போவோம். ஓகே, அதாவது நாங்கள் கொஞ்சம் போய் கடையில் போய் சாமான்லாம் வாங்கி அவங்களுக்கு சும்மா நார்மலாக வந்து கடை போட்டு கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியா வந்து இருக்குது. ஓகே, வீடியோக்கு போகிறதுக்கு முதல் வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வாரீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா வந்து நாங்களுமே வந்தது ஒரு 10 மணி அப்படி வரும் போலுக்கு. ஐயாக்களுமே வந்து இன்னும் ஐயா வந்து மாய விட்டடியில் இருக்கிறார். அப்படி வருங்க ஐயா வணக்கம்.
என்ன இளநீ பட்டி குடிச்சிட்டு இருக்கிறீர்கள் போல இருக்கு.
ஓ, இதுதான் குடிக்கலாம். பக்கையாக கிடந்த வந்து குளிப்போம் உண்டு.
ஆ ஆ ஓகே. ஆ அம்மா, இந்த அம்மாவோட உங்களுக்கு சாய்ப்போம். அம்மா எப்படி இருக்கிறீங்க? பரவாயில்லை, சுகமாக இருக்கிறீங்க. ஓகே. அப்போ ஐயா நாங்கள் தந்த காசு என்ன மாதிரி அம்மா பயன்படுத்துறீங்க?
எங்களுக்கு மருந்து கிலோவுக்கும் எடுத்து ரெண்டாள் கடைக்கும் போனோம்.
ம் 2 நாள் அந்த கடைக்கு போனவரா? ஓகே. ஏன் இன்றைக்கு போகலையா அந்த கடைக்கு?
இல்லை, காசு இல்லை.
காசு இல்லாதபடியா போகலையா?
ஓ,
ஏன் காசு இல்லைன்னு உடனே சொல்கிறீங்க? கொஞ்சம் கூட முதல் அப்போ முதல் என்னென்னு சொல்கிறேன், 2 நாள் போனாங்களே அதுக்குள்ளே லாபம் வந்துருக்கு தானே?
அது பிள்ளைக்கு கையில் அது மருந்து எடுத்து.
ஆ பிள்ளைங்க ஏழாதா?
ஓ,
என்ன என்ன வருத்தம்?
ஓ, காய்ச்சல் வந்து
காய்ச்சல் வந்து?
நாக்கா வந்து ஃபார்மசியில் மருந்து எடுத்து கொடுத்தேன்.
ஆ ஆ ஓகே சரி ஓகே. ஐயாவோட நாங்கள் கதைப்போம். ஆமாம் ஓகே. நாங்களும் இப்போ என்னென்னா நான் சொல்லுவேன் தானே, அப்போ நீங்கள் வந்தால் சரி என்னம்மா?
ஓ ஓ.
ம் கொப்பி பேனே இருக்கே. சரிங்க ஓகே சரி. நாங்கள் இப்போ ஐயாவோட இருந்து கதைப்போமா. பார்த்தீங்கன்னா பெருங்காலோட நிற்கிறேன். ஐயா வந்து பாயில் இருக்கிறேன். சரியோ ஐயா வணக்கம். கொஞ்சம் சத்தமாக காய்க்கணுமேண்டா மெக்கில்லாத வடியா ஒன்றும் செய்யலாம்.
வணக்கம். ம்
இந்த ஃபோன் நிற்கிற வடியா தம்பி இந்த ஃபோன்லாம் எடுக்கிறேன்.
ம்
அது எப்படி இருக்கிறிய?
என்ன பக்கம் மேலே கிடப்போம். என்னை தான் கடைக்கும் படிக்கிற பேர்.
என்ன தான் கடைக்கு போய் வழிகிட போறீங்க. ஆனால் அவா காசு இல்லைன்னு சொல்கிறா,
ம் காசு அப்படி அந்த பேர்த்த துன்பம் வந்தால் போல் செலவழிஞ்சு 3 நாள் கடைக்கு போனால் இப்போ காசு இல்லை செலவுக்கு.
செலவழிஞ்சு விட்டு. அப்போ என்னென்ன கடைக்கு போக போறீங்க? ம்
கடைக்கு போகல, அதுதான் இந்த போகல. இதுதான் படிக்கிறோம் பார்த்து
இன்றைக்கும் போகல. ஆ ஆ எங்கே போகிறீங்க?
இதுதான் கடையடிக்கு போக முடியும்.
கடையடிக்கு போனால் ஏதாச்சும் இருந்தால் அதை மாறி நான் செய்ய போறீங்களா?
மாறிய நான் செய்வோம் மட்டும் தான் படிக்கிறோம்.
ஆ ஆ இருந்து ஒன்றும் செய்யலாம்.
வீட்டில் என்ன? ம்
உண்மையிலே வந்து ஐயா வந்து என்ன தன்னால் ஏலாட்டி கூட நாலாந்தம் ஒரு 500 ரூபா 1000 ரூபாய்க்கு சாமானை பண்ணினாலும் அதில் போய் இருந்து கடை போடுறேன்னு சொல்கிறேன். நம்ம பக்கத்தில் நான் விசாரிச்சேன்னா.
ஓ,
ஓகே ஐயா, நீங்கள் என்ன கடை சாமான் வந்து போடுற நீங்கள் கடைக்கு?
நான் வெற்றிலை வாக்கு போயில மிளகாத்தூள், கச்சான், பீடி, சுருட்டு.
ம் பீடி சுருட்டெல்லாம் போடலாம், பிஹெச் பிரச்சனை இல்லை.
ஆஹா, பிஹெச் இன்னும் படிவா போட்டு தெரியல எல்லாமே.
உண்மையிலே ஐயாக்குமே வந்து ஏலாதாங்க.
ம்
அதே சமயம் ஐயாவுமே பார்த்தீங்கன்னா முன்னாள் போராளி என்று சொல்கிறேன்.
ஓ
ஏன்னா ஐயா முன்னாள் போராளியா நீங்கள்?
ஓ
ஓகே, முன்னாள் போராளின்னு நான் முதல்ல என்ன ஒரு 4-5 நாளைக்கு முன்ன போட்டிருப்பேன் அந்த வீடியோ, நீங்கள் எதுக்கும் பார்க்கலாம். ஓகே ஐயா, இப்போ நாங்கள் வந்து இப்போ நாளாந்த இப்போ உங்களுக்கு வந்து நான் ரெண்டு பேரும் நான் நீங்கள் அடுத்த அக்கா வந்து போவோம் சரியோ? கடைக்கு போய் உங்களுக்கு தேவையான சாமானுக்கா என்னென்ன சொல்லுவோம் சரியோ?
ஓ ஓ
அக்கா அக்கா அப்போ பேனையே இருக்கா தரீங்க? பேனையும் கொப்பி. ஐயா எழுதுவீங்களோ?
வெளியே போன கை கொஞ்சம்.
கையேலாதையா ஆனால் எழுதுவீங்க.
ம்
ஐயா நீங்கள் என்னென்ன இப்போ சாமான் உங்களுக்கு வேணும்? இப்போ
வெற்றிலை வாக்கு போயில வீடு
இல்லை வெத்தில வாக்குண்டா இவ்வளோ வெத்தில வாக்கு
பாசி போல ஒரு 3 கிலோ.
வெத்தில வந்து எவ்வளோ ஐயா? வெத்தில எத்தனை வெத்தில வரும்?
வெற்றில கணக்க வேண்டியதில்லை, வேண்டி வேண்டி தான் வெயில் பாலம்.
ஆ வெத்தில நாங்கள் ஒரு 15 அப்படி வேணாக்கா நம்ம.
15
ஓ ஏப்பா
200 300 வெற்றில வரும்.
இல்லை 200 300 வெத்தில வேணும். ஆனால் 200 300 வெத்தில நான் ஒரே சாவம் வாங்கினோம்னா பலதால போயிடும்.
ஓ இப்போ
இப்போதைக்கு உங்களுக்கு எவ்வளோ போயிடல வெத்தில வேணும்?
ஒரு 100 வெற்றில.
100 வேணுமே. ஆ ஓகே, 100 விழப்படும். எனக்கு தெரியாது அம்மையால, எனக்கு தெரியாது எனக்கு என்னென்னு.
ஓ விழப்படும்.
சரி, மற்றது வந்து பாக்கெட்டில் சிவல் பாக்கோ இல்லை மிஷின் பாக்கோ?
சீவல்பா
சிவல் பாக்கு. சிவல் பாக்கு எவ்வளோ?
ஒரு 2 கிலோ வரும்.
சிவல் பாக்கு 2 கிலோ என்ன ஐயா?
ம்.
ஓகே, மற்றது வேறு என்ன ஐயா?
கோயிலில் ஒரு 20.
ஆ 20 அந்த நீளம் நீளமாக வேறு நீளம் இது அது 20?
ம் ம்.
ஓகே, அதில் ஒரு 20. சரியா. வேறு என்ன ஐயா?
வேறு கச்சானவாக தான் பார்த்து கொண்டாங்க.
ஆமாம் கச்சான் இல்லை, நாங்களும் பார்த்து வேணலாம். இந்த அவங்களே இந்த கூட்டிகிட்டு போயிடலாம். நாங்கள் பைக்கில் வந்தாங்க. அப்போ அம்மா கச்சான் என்ன மாதிரி அம்மா எவ்வளோ எவ்வளோ வாங்கினா நல்லா ஓகேயா இருக்குது?
ஒரு நாளைக்கு 2 கிலோ விற்கலாம்.
2 கிலோ கிட்ட விற்கலாமா?
ஒரு நாளைக்கு.
ஆ ஆ அப்புறம் 4 கிலோ வாங்கினா காணுமா உங்களுக்கு?
உடைச்ச கச்சானோ?
உடைச்ச கச்சான் தானே? இல்லை இந்த மற்றது கோதோட வாரது உடைச்ச கச்சான் சரி வராது.
இல்லை இல்லை, போதும்.
வறுத்த கச்சானோ? அது அப்படி.
இல்லை இல்லை, நாங்கள் வந்து வரப்போம்.
ஆ.
நீங்கள் வேண்டி வரக்கிறது. ஆ ஓகே. அப்போ என்னென்ன சொல்லி வேண்டுறது? அதை
கச்சான
வறுத்த கச்சான் பண்ணுறது, பச்சை கச்சான் பண்ணுறேன்.
கச்சா கச்சான.
பச்சை கச்சான். ஓகே, பச்சை கச்சான் எவ்வளோ ஐயா? பச்சை கச்சான் 4 கிலோ வேணும் என்ன?
ஓ 4
சரி ஓகே, 4 கிலோ. எனக்கு தெரியா, நீங்களாம் சொல்லணும். பிறகு நான் குறைச்சி செய்கிறேன் இல்லை, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இருக்கிற பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி செய்வோம். சரி, வேறு என்ன ஐயா வேணும்? பீடி
போடி ஒரு பண்டல் வரும்.
நீங்கள் பத்துறீங்களா?
சரி, நான் தரேன்
நீங்கள் பத்துறீங்க. பீடி எவ்வளோ?
ஒரு பண்டல்.
ஒரு வண்டல். ஆ வண்டலண்டா கேட்குறது.
ஓ
வேறு என்ன ஐயா? நீ ஏன் பார்க்க என்ன மாதிரி ஐயா? எத்தனை வேண்டும்?
அது ஒரு வண்டியில் 400 ரூபா, 450.
ஒரு வண்டிலோ?
ஓ
நீ ஏன் பார்க்க?
வண்டில்.
வண்டல் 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 வண்டில் இல்லைடா, வண்டலடா.
வண்டல் 450 ரூபா.
அம்மா என்ன சாப்பிட்றீங்களே?
பிள்ளை சாப்பாடு
ஆ என்ன சாப்பாடு அப்போ?
சோறு ம் ஓ.
சோறும் மீனும். ஆ சரி, நீ ஏன் பார்க்க ஒரு வண்டல். ஓகே ஐயா, அவ்வளோ ஓகே சரியோ?
ம்.
இவ்வளோத்தையும் உங்களுக்கு வேண்டி தந்தால் எத்தனை நாளைக்கு காணும்?
ஒரு இருந்தால் ஒரு 3 நாள்.
3 நாளே காணும். இந்த 3 நாள் 3 நாளே காணுமென்று சொன்னீங்க.
ம்.
இதை இவ்வளோ அந்த லாபத்தை மட்டும் இன்னும் ஒரு கடை ஒன்று செய்யலாமா? இவ்வளோ சாமான் வாங்கலாமோ?
ஒரு 15 ஆகும் போடலாம்.
போடலாம், சாமான் போடலாம். சுவர் சரியா? அப்போ நாங்கள் இவ்வளோ சாமானையும் வேண்டி கொண்டு வாரோம். நீங்களும் அம்மா வந்து கடைக்கு போங்க, சரியோ? அந்த புள்ள வந்து பார்த்தீங்கன்னா டியூஷனை போகிறீங்க நம்ம அப்போ டியூஷனை போகிறா. ஓகே, நீங்களும் அம்மா வந்து நில்லுங்க. நாங்கள் இப்போ நானும் தம்பியும் போய் கடைக்கு போய் வேண்டி கொண்டு வரோம். சரியோ? சந்தோஷம் தானே? சந்தோஷம். சரி, அப்போ நீங்கள் வழுக்கணுங்க என்ன ஐயா? ம் சரி, ஓகே. நாங்களுமே பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு வந்து அதில் வச்சு கடையெல்லாம் போட்டு அந்த கடையை உங்களுக்கு ஓப்பனாக வந்து நாங்கள் ரெக்கார்டியோ காட்டுறோம். ஓகே, நாங்கள் அங்கே போய் தொடருவோம் என்ன ஐயா? ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இவ்வளோ சாமான் தான் வாங்க போகிறோம். பார்ப்போம், இப்போ ஐயாவோட வந்து கதைப்போம். வெத்தலை இருக்கு ஐயா, வெத்தலை வெத்தலை இருக்கு. 100 வெத்தலை தான். எவ்வளோ ஐயா வெத்தலை? 500 ரூபா. ஒரு கடை ஒன்று போட்டு கொடுக்கணும் இப்போ ஐயாக்களுக்கு. பார்த்து போடுங்க என்ன ஐயா? கடைக்கிற இல்லை, நல்ல வெத்தலையா போடுங்க. அதில் இருக்கிற நல்லது ஒன்று இருக்குது. என்னதுக்காண்டி?
என்ன?
மற்ற சீவல் பாக்கு ஒரு 2 கிலோ வாங்க. ஒரு கிலோவில் சீவல் பாக்கு 1100.
வேண்டிட்டு பாப்போம்ல அது.
ஓ, மற்ற நாங்கள் எவ்வளோ சாமான் வேண்டி தானே வேணும். ஏ பீடியெல்லாம் இருக்குது தானே நீங்கள்? பீடி பீடி வந்தாங்க வெங்காயம் நாங்கள் பார்த்துட்டு ஃபுல்லாக வண்டி கொண்டு. ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து 5280 ரூபா. என்ன 5280 ரூபா.
ம்
நம்ம அங்கேயும் போய் நாங்கள் பீடி இதுவும் வாங்கணும். வாங்கி போட்டு தொடருவோம். என்ன
காசை கொடுங்க.
ஐயா? தான் 5280 ரூபா. ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து நாங்களுமே வந்து சாமான் வேண்டிட்டு வந்துட்டோம். ஆமாம், சொன்ன மாதிரி வந்துட்டு உங்களுக்கு மேலே. ஓகே ஐயா, இதில் சாமான்லாம் வைக்கிறேன் நீங்கள். ஐயா, அந்த கடையில் இருக்கணும் அந்த கார்டு. ஐயா வந்து கேட்ட மாதிரி சாமான்லாம் பண்ணிட்டு அடக்குவோம். வேணாம் ஐயா, நாங்கள் வேணாம். ஆமாம், வாங்க உள்ளுக்க வாங்க. நீங்கள் கடை முதலாளி அம்மா. அது தட்டோல நீங்கள் வெத்தில வைக்கிறது அதை பார்க்க சூப்பாக பிரச்சனை இல்லை, கொட்டிடுங்க.
மளிகை.
நான் வெத்தில வைக்கிறது களி கொண்டாங்க. இது ஹோட்டலில் தானே ஐயா, பிரச்சனை தானே?
ஓ.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா நியாம்பாக்கா கொஞ்சம் பாங்க வைங்க, கட் பண்ணி உதவும்.
எல்லாம் உதவும்.
ஆ
ஒரு முறையக்கூடாது.
அதுதான் இது என்ன
அது போட்டு.
ஆ இல்லை. ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலேயே ஐயா வந்து வச்சிருக்கிற சாமான் வந்து இவ்வளோ தான். நான் மற்ற சாமான்கள் வாங்க இல்லாத காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் பிரச்சனைகள் சிலது இருக்கின்றபடியாக நாங்கள் மற்ற ஒரு சாமானும் வாங்கல. சும்மா ஓகே சாதாரணமாக விற்கிற சாமானே கொஞ்சம் கூடுதலாக வேண்டி இருக்கிறோம். ஆனால் ஓகே உதவும் பண்ணுறபடியாக கடை வந்து போட்டு தந்தோன்னே அப்புறம் நாளைக்கு இருக்கு இல்லாமல் இருக்கக்கூடாது, சரியோ? நாளைக்கும் இருக்கணும். வெத்திலையில் வைங்க எல்லாத்தையும் செய்தோம். ஓகே, பார்த்தீங்கன்னா முதலாளி என்ன இருக்கிறாரு இங்கே பாருங்க. எப்படி இருக்கு ஐயா கடை எல்லாம் போட்டது? ஓகேயா இருக்கும் உங்களுக்கு? உண்மையிலேயே வந்து நாங்கள் நினைப்பீங்க என்னடா சும்மா கொஞ்சம் சாமானை வாங்கி கொடுத்துட்டு கடைன்னு சொல்கிறேன்.
ஓ
ஆனால் உண்மையிலேயே பிரச்சனை. அந்த அண்ணா கூட நின்று அண்ணா சொல்லிச்சார் வந்து இது பக்கத்து காணி கூட கொஞ்சம் சாமான வலை வேண்டி போட்டால் வந்து சனம் பெறக்குள்ள அவங்க கடையால் சிலது காணியாலே கூட ஒழுப்பி விடுவாங்கன்ட்டு அந்த பயத்துக்காண்டி வந்து நாங்கள் கொஞ்சம் வேண்டுறத வந்து கொஞ்சம் குறைச்சி நாங்கள் சாமானை. ஓகே, இதே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசு பெருசாக ஆக்கி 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 இதையும் கொண்டு வந்து நடத்துவோம் ஐயா. எனக்கு இவ்வளோ சாமான் வாங்கினாலும் சும்மா தெரியாது உண்மையிலேயே கொஞ்சம் தோட்டமும் வந்து தெரியாது, கடை கொஞ்சம் பெருசாக இருக்குண்டு. இவ்வளோ சாமான வீடு மற்றது பார்த்தீங்கன்னா கோயிலில் வெத்தில வாக்கு எல்லாம் வந்து வேண்டியிருக்கிறார். அது சமயம் ஐயா கிட்ட வந்து தானம் சில நேரத்தில் இருக்க ஒரேஞ்ச் பழம் சாப்பிட போகிறோம் என்ன அது எப்படிங்க?
ம்
ஆ சரி அம்மா, எப்படி இருக்கம்மா? நீங்கள் கதைங்க பாப்போம், எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கும்?
ஓ
ஓ இவ்வளோ தான். அப்படி உண்மையில நீங்கள் நினைச்சீங்களோ அப்படி இல்லை நாங்கள் எல்லாம் கொண்டு வந்து செய்வோம் நினைச்சீங்களா? ம்
இதான் வந்து பார்க்கணும்.
ஓ ஆ வருவோம் நீங்கள் நினைக்கிறீங்களா? நாங்கள் வருவோம் நினைச்சீங்க. ஓகே, அம்மா கூட அந்த நாங்கள் கடைசியாக வீடியோ எடுத்துட்டு வேற அம்மா வந்து கொஞ்சம் மேலாம இருந்தது. அப்போ இப்போ ஓகே அம்மா உங்களுக்கு கொஞ்சம் சுகமா?
கொஞ்சம்
ஓகே. இப்போ காசு இல்லாமல் வந்து 2 நாள் கடைக்கு கூட போயில்லைன்னு சொன்னீங்க என்ன? ஆ இப்போ என்ன அன்றைக்கு இப்போ என்ன மாதிரி இப்போ சந்தோஷமா இருக்கா இப்போ?
ம்
சரி ஐயா ஐயா எப்படி இருக்குன்ட்டு என்ன?
இந்த பரவாயில்லை.
ம்
நான் இப்போ கடைக்கு வலிக்கிட்டு வந்தேன்.
ஆ
அது நீங்கள் நல்ல காலம் மகிழ்ச்சி.
ஐயா சொல்லிச்சார் கடைக்கு போவோம், வேறு டைம் நின்றா மாறிக்கிறி கடையை துறப்போம்னு சொன்னீங்க ஏன்னா ஐயா கொஞ்சம் சாமான் வந்து காசு வேண்டி வேண்டி போட்டு மாறுவோம்னு பார்த்தார்.
ம்
ஆனால் அதுக்கு சமயமாக வந்து நாங்களே அவங்கக்கிட்ட வந்து போயிட்டோம். அப்போ சந்தோஷம் என்ன ஐயா?
ம் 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 சந்தோஷம்.
மிக்க மிக்க சந்தோஷம் சந்தோஷம். எங்களுக்கு பாட்டி ஒன்றும் இல்லையா கடை திறந்தாரு?
பாட்டி இருக்கு வாங்க.
என்ன என்ன பாட்டி?
போய் பார்த்து.
ஆ கோழி இறைச்சி கறி.
கோழி
ஆ சரிங்க, அதுக்கு என்ன நாங்கள் வந்து சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வந்து ஐயாவுக்கு வந்து ஏழான்னு சொன்னோம், அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் வந்து ஏழாது. அப்போ இன்றைக்கு வந்து கடை வந்து ஓப்பன் பண்ணி செய்ய இயலாது. அப்போ சைக்கிளும் வந்து ஐயா சொன்ன விஷயம் வந்து சைக்கிளும் அது ஒரு அண்ணா ஜெர்மனில் இருக்கிற அண்ணா வந்து கதைச்சிருந்தார் சைக்கிளுக்குமே. ஆனால் அவங்களுக்குமே வந்து ஏழாதுன்னு நான் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஓகே, அடுத்த கட்டமாக வந்து அவங்கக்கிட்ட உதவி வந்து கிடைச்சுன்னா நாங்கள் சைக்கிளுமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஐயா வந்து பக்கத்தில் அந்த அந்த கடையில் காடுவோம், அது செருமுத்து மாதிரி அந்த அரைக்கும் மாலை அந்த கடையெல்லாம் எல்லா சாமானுமே வந்து வைக்கிறது அங்கே. ஓகே, அவங்கள சேஃப்டியாக அவங்கள வைக்கிறது அந்த அண்ணா ஓகே, பிரச்சனை இல்லை.
ஓ ஓ ம் அதனால
உண்மையிலே அந்த நான் சொன்ன தம்பி நான் தான் எல்லா சாமானும் வந்து எடுத்து எடுத்து வைக்கிறது கொள்றேன்னு சொல்லியிருந்தேன்.
அவர் தான் வேறு உதவியாக எல்லாத்தையும் இருந்தது.
உதவியா இருந்து செய்யறதா. ஓகே, அந்த அம்மாவுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களா அண்ணா? நன்றி சொல்ல விரும்புறீங்க. அந்த ஐயா என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஐயா அம்மா உதவியா ஐயாவுக்கு நல்ல முட்டை பொடிகள் நல்ல பிள்ளை.
சந்தோஷமா இருக்கிறீங்க எல்லாரும். சரிங்க, ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா வந்து நான் அந்த உதவி செய்த அந்த அம்மாவையும் வந்து சொல்கிறோமா. ஓகே, பார்த்தீங்கன்னா ஜோகேஸ்வரி அம்மா தான் இந்த உதவி வந்து தந்தது. அதாவது 30,000 ரூபாய் காசு தம்பி கனடாவில் இருக்கிற ஜோகேஸ்வரி அம்மா உண்மைக்குமே அவங்களுக்குமே மிகப்பெரிய நன்றி அம்மா.
கனடாவில் இருக்கிற.
இப்படி ஒரு முன்னாள் போராளின்னு சொல்ல அம்மா சரியா முறைக்கு கவலைப்பட்டு சொல்லியிருந்தா தம்பி வேலைக்கு இந்த உதவியை கொண்டு கொடுங்க தம்பி வந்து. ஆனால் நாங்கள் கொஞ்சம் லேட் ஆகிடுது, அது பிரச்சனை இல்லை. நாங்கள் எல்லாமே வந்து சகல வரையும் நல்ல மாதிரி முடிச்சிட்டோம். ஓகே ஐயா, இதில் பாருங்க எவ்வளோ இருக்கு வந்து, இதில் பாருங்க எவ்வளோ இருக்கு வந்து.
5, 10, 15, 20,
20 ரூபா 20 ரூபா 20 ரூபா
21,
21, இது பாருங்க 22 23
22, 23.
மிச்சம் வந்து 23,500 ரூபா. சரியோ, 23,500 ரூபா.
ம்
மற்றபடி வந்து பில்லை பாருங்க 5,280 ரூபா.
ம்
அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உறைஞ்சி கூட நாங்கள் வாங்கினாங்க. ஓகே, 30,000 ரூபா கேட்ட மாதிரி அவங்களுக்கு வந்து 5,280 ரூபாய்க்கு வந்து சாமானும் மற்றது பார்த்தீங்கன்னா 1,200 ரூபாய்க்கு வந்து ஒரஞ்சு பழங்களும் வாங்கினாங்க.
ஓ
ஓகே, சந்தோஷமா ஐயா அந்த அம்மாவுக்கு நன்றி, சந்தோஷம்.
ம் ம்
அந்த அம்மாவுக்கு திருப்பி என்ன சொல்ல விரும்புறீங்களா ஏதாச்சும்?
ஓ
ம்
அம்மா செய்த உதவிக்கு அம்மாவுக்கு பல்லாண்டு வாழக்கூடிய நன்றியை தெரிவித்து.
ஓகே, உண்மையாக வந்து மெயினாக வந்து சொல்ல வந்து ஐயா நீங்கள் கூட
ஓ
ஏன் அம்மா கண் கலங்குறீங்க?
விட்ட பிள்ளைகள் நல்ல
அம்மா அப்படி சொல்கிறீங்க, ஃபீல் பண்ணுறீங்க? ஆ அம்மா அழுகுறாங்க இருக்கு.
விட்ட பிள்ளைகளும் பண்பான பிள்ளைகள்.
ஆமாம், அம்மாவுக்கு வந்து சரியான கவலையாக வந்துட்டு கொடுத்தோன்னே சந்தோஷமா ஆமா உங்களுக்கு? எதிர்பார்த்துறீங்களா அப்படி நான் வருமாண்டு
நாங்கள் உங்களை தான் எதிர்பார்க்குறோம்.
என்னண்டு?
செய்யலாம்.
இப்படி உதவி செய்வோம் வந்து. ஓகே, அவ்வளோ காணும். ஓகே ஐயா, கவலைப்படக்கூடாது.
ம்
இனிமேல் நீங்கள் இந்த கடையை வந்து நல்ல மாதிரிக்கு நடத்தணும்.
ம் நீங்கள் நீங்கள் இனி வரை நல்லா தான் இருக்கும் கடை.
அதே சமயம் வந்து டெய்லி வந்து கடையை துறாங்க ஐயா. கடை நல்லா தான் இருக்கும்.
ம் சுவா.
ஷுவர். எனி டைம் வந்து நாங்களும் வேண்டலாம் வேணும்னாலும் என்ன ஐயா?
ம்
சரியா, ஓகே. சரி, நாங்களும் என்ன வேண்டி கொண்டு போவோம். தூரம் பழம் என்ன வேண்ட போறீங்க?
இல்லை இல்லை, வேணாம்.
வேணுமே,
வேண்டுற அளவுக்கு ஒன்றும் இல்லை, சாமான் இல்லை எங்களுக்கு.
ஒன்றுமே இல்லை. ஓகே, நாங்கள் ஸோ உறைஞ்சும் வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம் ஐயா.
குழந்தை சாப்பிடுங்க.
ஓகே, சந்தோஷமாக முதல் முறைக்கு வந்து ஏதாச்சும் வேண்டி கொண்டு வெத்தில ஒன்று பண்ணி கொண்டு போவோம் என்ன?
ம்.
சரி, எங்களுக்கு ஒரு வெத்திலை ஒன்று தாங்க. நல்ல ராசியாக இருக்கும் போல இருக்கு. ஹை என்னன்னு தெரியல, பார்ப்போம்மா.
ஓ
சரி, சரி, நல்ல நல்ல வடிவான வெத்திலையை வந்து தாங்க.
நீங்கள் கூட வேண்டாம், மூவாயிரம்.
உண்மையிலே அந்த அம்மாவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். உண்மையிலே அவங்களுக்கு தான் நன்றி. உண்மையிலே அம்மா சரியான முறைக்கு நன்றி தான் சொல்லணும் அம்மாவுக்கு. சரி, பார்க்கணும். அப்போ மழை
ஏன் பார்க்கலாம்.
ஐயா வணக்கம் வணக்கம். ஃப்ரீயாக தாங்க, ஃப்ரீ தாங்க. சரி,
நேற்று கூட கடைக்கு போனிக்கிட்டு சரியான கவலையில் இருந்தேன்.
இல்லை பார்க்கணும் மேடம், பார்க்கலாம் மேடம். ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ண எனக்கு ஒன்று மேடம், சொப்பின் மட்டும் தாங்க.
ஆ.
சுண்ணாம்பு.
இதையும் கொண்டு போவோம். சுண்ணாம்பு ஒன்றும் பண்ண சின்ன பேக் கொண்டு வாங்க. உலகமே காணும் நல்ல மாதிரி அம்மா. நீங்களுமே கொஞ்சம் ஹெல்ப்பாக இருங்க. அதே மாதிரி அந்த கச்சான் எல்லாம் நாங்கள் வாங்கல, அந்த சாமான் வந்து கடையெல்லாம் பூட்டு அப்போ நாங்கள் வாங்கல.
ஓ
அதில் நீங்கள் பார்த்துக்கிட்டு வேணுங்க.
நான் நாளை நாளை
நாளைக்கு போனீங்க இந்த கச்சான் வேணுங்கன்னு பார்த்து வாங்குறோம்.
என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு கயந்த ஏ அதாவது விதுச
விதுசன். இப்போ தான் பேரெல்லாம் கேட்குறீங்களே என்ன?
இதாங்க.
நான் நாங்கள் கேட்டு வந்தேன். நாங்கள்
அதுதான் எத்தனை சாப்பிட்றீங்க?
எசி.
சரியா ஐயா, ஓகேயா, சந்தோஷம்.
ஓ ஓ சந்தோஷம்.
எங்களை கேட்குற அப்படி வந்தது என்ன பேர் வந்த அந்த பக்கத்து இருக்குது உங்கள் வந்த நீங்கள் இப்போ நான் கேட்கிற தானே இப்போ நான் தெரியும்
யாரு ஏன்னா ஆ ஆ சரியா,
யார் கேட்டது?
பக்கத்து இருக்கு.
ஆ.
சரி, ஓகே ஐயா, சந்தோஷம்.
ஓ ம்
ஓகே, உண்மையிலே வந்து இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
ஓ சந்தோஷம்.
இதோட ஐயா அந்த கடையில் வச்சு முடிச்சுடுவோம். சிரிச்சு சிரிச்சு விடுங்க ஒரு 3 நேரமாக.
ஓ ம்.
ம் சரியா.